வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து Hiatal hernia, இரைப்பை ஏற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் வருது, அதற்கான அறிகுறிகள் என்ன, அதை பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள், ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம சாப்பிட்ற உணவானது ஈசோஃபெகஸ் உணவு குழாய் வழியாக இரைப்பையை சென்றடைகிறது. அந்த உணவு குழாய் இரைப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மார்பு பகுதியும் வயிற்று பகுதியும் ரெண்டும் இணைக்கக்கூடியது உதரவிதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய டயஃப்ரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தசையினாலான ஒரு அமைப்பு. இந்த உணவு குழாயானது அந்த டயஃப்ரமுக்கு உள்ளே போகும்போது ஒரு ஹோல் வழியாக போய் அதன் மூலமாக தான் இரைப்பையோட கீழே சென்றடைகிறது. கிட்டத்தட்ட வந்து டூ டு த்ரீ சென்டிமீட்டர்ஸ். இந்த ஈசோஃபெகஸ் வந்து அந்த டயஃப்ரம் உதரவிதானத்துக்குள்ளே போகுது இல்லைங்களா, அந்த பகுதி வந்து ஒரு லிகமெண்ட் அதனால வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு எலாஸ்டிக் பேண்ட் மாதிரி நல்லா டைட்டாக இருக்கும், திரும்ப வந்து ரிலாக்ஸ் ஆகாமல் பார்த்துக்கொள்ளும். இப்போ இந்த இரைப்பை ஏற்றத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இரைப்பையினுடைய மேல் பகுதி, இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கழுத்து பகுதியானது அந்த ஹோல் வழியாக மேலே ஏறி செஸ்ட்டுக்குள்ளே போய் அழுத்தி நிற்கும். அதனால தான் இந்த சிம்டம்ஸ் வந்து உருவாகிறது. இதை வந்து ஸ்லைடிங் Hiatal hernia அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மேலே போயிட்டு திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். இன்னொரு டைப் இருக்குது, ஈசோஃபேஜியல் Hiatal hernia. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஏன்னா வந்து மேலே ஈசோஃபெகஸ் வழியாக அந்த போஸ்டீரியர் பார்ட்டுன்னு சொல்லுவோம், பின்னாடி போய் அங்கேயே தேங்கி நின்றோம், கீழே வந்து இறங்காது. அப்போ சிம்டம்ஸ் வந்து ரொம்ப அது அதிகமாக இருக்கும், ரொம்ப டேஞ்சரஸ் ஒன்று, உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய ஒரு ப்ராப்ளம் ஆகும். இப்போது இந்த மேலே போய் அழுத்துறது எதனால வருது, என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று வந்து இயற்கையிலே, அதாவது ஃப்ரம் பெர்த்தே வந்து அந்த லிகமெண்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த உணவு குழாயும் டயஃப்ரமும் ஜாயின் பண்ண, அந்த ஹோல் வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய லிகமெண்ட் வந்து வீக்காக இருக்கலாம். அல்லது வந்து ப்ரெக்னன்சி, இது நேச்சுரல் அப்டமினல் மசில்ஸ் எல்லாம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது அந்த ஸ்ட்ரெயின் ஆகும் பொழுதும் உங்களுக்கு அந்த லிகமெண்ட் வந்து வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ஒபிசிட்டி, உடல் பருமனும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அல்லது தொடர்ச்சியான மலச்சிக்கல், தொடர்ச்சியான வாமிட்டிங், அதே மாதிரி தொடர்ச்சியான இருமல் இருக்கும் பொழுது அப்டமினல் மசில்ஸ் வந்து வீக் ஆகும் பொழுதும் இந்த Hiatal hernia வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடிவயிற்கு அழுத்தம் கொடுத்து செய்யக்கூடிய எக்ஸசைஸ், ஹெவியான எக்ஸசைஸ் பண்ணும் பொழுதும் வெயிட் லிஃப்டிங் பண்ணும் பொழுதும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே ஒரு மேஜராக ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, வயிற்று பகுதியில் வந்து ஹெவியான அடிபட்டுருச்சுங்கிறப்போ மசில்ஸ் இதாகும் பொழுதும் அந்த லிகமெண்ட் வந்து வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆகிறதுனால, லிகமெண்ட் வீக் ஆகிறதுனால Hiatal hernia வந்து ஃபார்ம் ஆகுது. இப்போ என்னென்ன அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும்? நெஞ்சு கரிப்பு, நெஞ்சு எரிச்சல், ஒமட்டல், வாந்தி, கொஞ்சம் சாப்பிட்டாலும் முழுங்கும் போது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், கட்டை போட்டு அடைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க. ஒரு மூச்சு திணறல் வந்து வரும், ஒரு செஸ்ட் பெயின் இருக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் அறிகுறிகள். இப்போ இதை ப்ரிவென்ட் பண்ணலாம்னா என்ன பண்ணலாம்? சில காரணங்கள் வந்து நம்மளால முடியும். இப்போ மலச்சிக்கல் இருக்குது, தொடர்ச்சியான வாமிட்டிங் இருக்குது, அல்லது வந்து இருமல் இருக்குது அப்படிங்கிறப்ப அதுக்குரிய ப்ராப்பர் மெடிகேஷன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உணவு வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது லார்ஜ் மீல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரே டைம் வந்து ஹெவியாக எடுக்காமல் ஃப்ரீக்வெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மாலர் மீல்ஸ் ஒரு ஃபைவ் டைம்ஸ் அ டே அந்த மாதிரி எடுக்கும் பொழுது டைஜஷன் வந்து ப்ராப்பராக இருக்கும். இது டயபெட்டிஸ் கூட இந்த மாதிரி நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி உணவுகள் வந்து ரொம்ப காரம், மசாலா, சோடா ஐட்டம், ரொம்ப ஆயிலி ஃபுட்டு, ரொம்ப ஹை கார்போஹைட்ரேட் ஃபுட்டு அந்த மாதிரி ஒரே டைம் எடுக்காமல் ஈஸியாக எளிதாக சேர்க்கக்கூடிய காய்கறிகள், கீரை, பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கொண்டாங்கன்னா ஸ்மாலர் மீல்ஸ் எடுத்துக்கொண்டால் இது ஓரளவு வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இதற்கு ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படிங்கிறப்ப நிறைய பயிற்சிகள் இருக்குது. நம்ம ஈஸியாக செய்யக்கூடியது இந்த பிக்சர் போட்டிருக்கேன் பாருங்கள். சேர் போஸ் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக மெடிக்கேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்களுடைய ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட்டில் இந்த ஹயாட்டல் ஹெர்னியாவுக்கு வந்து நல்ல மருந்துகள் இருக்குது. கம்ப்ளீட் க்யூர் இருக்கும். அதோட பயிற்சியும் மிகவும் அவசியமான ஒன்று. இந்த வீடியோவில் வந்து ஹயாட்டல் ஹெர்னியா பற்றி ஓரளவு பேசிக்கான தகவல்கள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு உரிய தகவல்கள் அளிக்கப்படும். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.